தத்தனேரி மூலக்கரை மயானங்களில் ஒரு மாத காலத்திற்கு இறந்தவர்களின் உடலை எரியூட்ட கட்டணம் கிடையாது. நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பேட்டி. மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் பணிபுரியும் அர்ச்சகர்கள், ஊழியர்களுக்கு, பணியாளர்களுக்கு கோவிட் தடுப்பூசி முகாம் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பாக நடைபெற்றது. இதில் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் கலந்து கொண்டு முகாமை பார்வையிட்டனர். இம்முகாமில் அர்ச்சகர்கள், ஊழியர்கள், பணியாளர்கள் என அனைவரும் ஆர்வமுடன் குடும்பத்துடன் வந்து தடுப்பூசி செலுத்திக் கொண்டனர். தொடர்ந்து பேட்டியளித்த நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், மதுரை மீனாட்சியம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் அர்ச்சகர்கள், பணியாளர்கள், ஊழியர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களின் குடும்பத்தினர்களுக்கு தடுப்பூசி செலுத்தும் வகையில் முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கொரோனா வைரஸ் பெருந்தொற்று நோயினால் பாதிக்கப்பட்டு இறந்தவர்களின் உடல்களை தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கம், மதுரை மாநகராட்சி, மதுரை சிவகங்கை மாவட்ட செங்கல் உற்பத்தியாளர்கள் சங்க உறுப்பினர்கள் ஆகியோருடன் இணைந்து தத்தனேரி மூலக்கரை மயானங்களில் ஒரு மாத காலத்திற்கு இலவசமாக எரியூட்ட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான புகார்களுக்கு மாநகராட்சியின் இருபத்தி நான்கு மணி நேர கட்டுப்பாட்டு அறை எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம் என்று கூறினார். இந்த முகாமில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அனீஸ் சேகர், மாநகராட்சி ஆணையாளர் விசாகன், மதுரை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன், நகர சுகாதார அலுவலர் குமரகுரு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மீனாட்சி அம்மன் கோயில் நிர்வாகிகள் மற்றும் அர்ச்சகர்கள் அவங்களுடைய குடும்பங்கள் எந்த அளவுக்கு தொழிற்சாலைகளில் முக்கியத்துவம் கொடுத்து பணியாளர்களுக்கு முதன் உரிமை கொடுத்தோமோ தடுப்பூசியில், அதே அளவுக்கு ஆலயங்களில் இங்கே லாக்டவுன் எடுத்த பிறகு நிறையா நபர்கள் வரக்கூடிய, பக்தர்கள் வரக்கூடிய எதிர்பார்ப்பினால் இங்கே முன் உரிமை கொடுத்து இவங்களுக்கு இன்னைக்கு வேக்சினேஷன் ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டாவது கருத்து, பல மாவட்டங்களில் பல சூழ்நிலைகளில் இந்த மாயாணங்களில் தவறு குளறுபடி வர்ற மாதிரி எங்களுக்கு தகவல் வருது. எனக்கே நண்பர்கள் சில மாவட்டங்களில் பிரச்சனை இருக்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த அடிப்படையில் நம்ம மாவட்ட ஆட்சியரும் மாநகராட்சி ஆணையரிடமும் கலந்து ஆலோசித்து மதுரையை பொறுத்த வரைக்கும் மிக குறைவான மின்மானங்கள் தான் இருக்குது. அதை அதிகரிக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சிட்ருக்கோம். இறைவனர்களால் அந்த அந்த சூழ்நிலை வர்றதுக்கு முன்னாலேயே நம்பர்லாம் குறைஞ்சிருச்சு. ஆனாலும் ஏற்கனவே துயரத்தில் இருக்கிற, ஏற்கனவே உறவினர்களை நண்பர்களை இழந்த குடும்பங்களுக்கு அந்த கடைசி சடங்கு செய்கிற இடத்தில் கூடுதலாக செலவும் பிரச்சனையும் வரக்கூடாது என்றதற்காக ஒரு திட்டத்தை இங்கே மதுரையில் எடுத்திருக்கிறோம். ஆணையரிடம் சில நல்ல நிர்வாகங்கள், ஜேசிஐ இன்டர்நேஷ்னல், அதே மாதிரி சில வர்த்தகர் சங்கங்கள், அவங்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணி இனிமே மதுரை மாநகரத்தில் மாயாணத்தில் இறுதி சடங்குக்கு போகும்போது செலவில்லாமல் இந்த இந்த ஸ்பான்சர்ஸோடைய செலவிலேயே கொரோனா கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு யாரெல்லாம் அங்கே உயிரிழந்து அங்கே இறுதி சடங்கு போகிறாங்களோ அந்த கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த ஆயிரத்தி சொச்சம் ரூபாய் செலவையும் நீக்கி அது மாநகராட்சியே பெற்றுக்கொள்ளும் என்று ஒரு திட்டம் உருவாக்கி இன்றையிலிருந்து அது செயல்முறைக்கு வரப்போகுது.